ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷ்னல் பதிவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்த ஆர்டர்ஸ் தான். இப்போ ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா துணிகள் வந்து தைக்கிறதுக்காக நிறையாவே வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா கடவுளோட அருள் மட்டும்தான். நான் இந்த ஊருக்கு வந்துட்டு இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம்தான் ஆகுது. அந்த ரெண்டு வருஷத்தில் முதல் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஸ்டமருமே எனக்கு கிடையாது. அப்படியே நான் தைச்சாலும் ஒன்று ரெண்டு கஸ்டமருக்கு மட்டும்தான் நான் தச்சு கொடுத்துருப்பேன். அந்த ஒன்று ரெண்டு கஸ்டமருமே அடுத்த கஸ்டமர்கிட்ட சொன்னால் மட்டும்தான் நம்மளுக்கு துணி வந்து வரும். ஓகேங்களா? நிறையா கஸ்டமர் வருவாங்க. அவங்க சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வராது. அந்த மாதிரி அந்த ஃபஸ்ட்டு வருஷம் ஃபுல்லாகவே நான் வந்து தைக்கவே இல்லை. யூடியூப்க்கு மட்டும்தான் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு சில தேவைகள், கடமைகள், பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கனால நம்மளும் கண்டிப்பாக தைக்கணும். அந்த வில்லேஜ்லேயே நம்ம வந்து பதினாறு வருஷம் இருந்து தைச்சனால எனக்கு வந்து இரநூறு கஸ்டமர் இருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக திருவிழா கூட்டம் மாதிரி ஒவ்வொரு பொழுதுமே அப்படியே ஜாம் ஜாம்னு அவ்வளோ சிறப்பாக வந்து போய்கிட்டே இருக்கும். இங்கே ஊர் விட்டு ஊர் வந்துட்டு நிறையா கஸ்டமர் உடனே கிடைப்பாங்கங்கிறது கண்டிப்பாக வந்து நம்ம நினைக்கவே கூடாது. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருடங்களாவது ஆகும். ஓகேங்களா? பழைய ஊர்லேயே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறையா கஸ்டமர் இருப்பாங்க. ஊர் விட்டு ஊர் வந்து நம்ம வந்து ஒரு தொழிலை வந்து பிக்கப் பண்ணி நல்லா வந்து ஒரு கை நிறையா சம்பாதிக்கணும், நிறையா கஸ்டமர் வேணும் அப்படின்னா அந்த போன ஃபஸ்ட்டு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே வரவே வராது. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஐந்து வருடங்களாவது ஆகணும். நிறையா கஸ்டமர் வேணும் அப்படின்னா ஐந்து வருடங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. அதுக்கப்புறமா ரெண்டாவது வருஷம் தைக்கலாம்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி விரைய செலவுகள் நிறையாவே வந்தது. அப்புறம் உடம்புல வந்து நிறையா பிரச்சனைகள் மாற்றி மாற்றி வந்தனால சுத்தமாக அந்த ரெண்டாவது வருஷமே என்னால் வந்து தொடர்ந்து தைக்க முடியாமலே போயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்துட்டு தான் நான் முழுக்க முழுக்க முருகரையே நம்பி வந்து நான் இருக்கேன். முருகர் அருளால் தான் இப்போ வந்து எனக்கு ரெகுலராகவே தொடர்ந்து வந்து துணிகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு நான் முருகர் மேலே அவ்வளோ ஒரு அன்பு, பாசம், நம்பிக்கை எல்லாமே நான் வச்சுருக்கேன். முருகரை வந்து டெய்லியுமே நான் வந்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன். காலை டைம், சாயந்தர டைம், எனக்கு எப்போ எப்போயெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போயெல்லாம் நான் வந்து முருகரை வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பேன். முருகர் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. முருகரோட அருளால் தான் எனக்கு ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா நிறையா கஸ்டமர் வந்து துணி வந்து தைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எனக்கு கடவுளோட அனுக்கிரகம் கண்டிப்பாக இருக்குது. கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியும். திறமையே இல்லாதவங்க எல்லாருமே எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் நமக்கு இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு ஒன்றுமே கதைக்கு ஆக மாட்டேங்குதே அப்படிங்கிற கேள்வி ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது. திறமையை மட்டும் வச்சு நம்மளால் ஒன்றுமே ஜெயிக்க முடியாது. மொத்த வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா திறமை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அருள். இப்போ கடவுளோட அருள் இருக்கணும், நேரம் நல்லா இருக்கணும், ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டம்லாம் சரியாக இருக்கணும். இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா அருள்னு சொல்லலாம், பிளெஸ்ஸிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் அந்த காரை வந்து சேஃப்டியாக ஓட்டிகிட்டு போகணும். ஓட்டிகிட்டு போகும்போது அந்த காருக்கு எந்த விதமான ஆக்சிடெண்ட் வரக்கூடாது, கீறல் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஓட்டிகிட்டு போவோம். நான் வந்து டிரைவிங் வந்து முப்பது வருஷமாகவே டிரைவிங்கில் தான் இருக்கேன். நல்லா வந்து திறமையாக நான் வந்து டிரைவிங் பண்ணுவேன். எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டுமே நான் வந்து பண்ணினதே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இங்கேருந்து சேஃப்டியாக நம்ம மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் நம்ம வந்து சேஃப்டியாக ஓட்டிகிட்டு போயிட்டோம். அப்போ நம்ம சொல்லுவோம், இங்கே பாருங்கள், நான் வந்து சேஃப்டியாகவே நான் வந்து ஓட்டிகிட்டு வந்துட்டு எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டுமே பண்ணலை, இது எல்லாமே என்னோட திறமையால் தான். இந்த காரை நான் ஆக்சிடெண்ட் பண்ணாமலே நான் நல்லபடியாக ஓட்டிகிட்டு வந்துட்டு இது எல்லாமே என்னோட திறமையால் தான் நான் கரெக்டாக வந்து ஓட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அது கிடையாது. இப்போ நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டே போகும்போது திடீர்னு பார்த்தா நம்ம கண் பார்வை வந்து மங்கலாகும். கார் ஓட்டிக்கிட்டே போகும்போது பார்த்திங்கன்னா குறுக்க ஏதாவது ஒரு ஆடு வரும், மாடு வரும், இல்லை ஏதாவது ஒரு நாய் வந்து குறுக்க போயிடும், இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம கையோட மணிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது செயலிழந்து போயிருக்கும், இல்லை வந்து பிரேக் வந்து கட்டாகி போயிருக்கும், இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போயிடும். இதே கடவுளோட அருள் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இங்கே மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் எந்த ஒரு ஆபத்துமே இல்லாமல் சேஃப்டியாக நம்மளால் கார் ஓட்டிக்கிட்டு போய் நிப்பாட்ட முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம கார் ஓட்டிக்கிட்டே போகிறோம். அந்த ரோட்டில் நம்ம கார் மட்டும்தான் போகுதா? இல்லை இல்லை, நம்ம காரை தாண்டி ஆயிரம் கார் போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எந்த விதமான ஆக்சிடெண்ட் பண்ணாமல் நம்மளால் போக முடியும். அதையும் தாண்டி இல்லை என்னோட திறமையால் மட்டும்தான் நான் அந்த காரை வந்து ஓட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் தான் அகங்காரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் திறமை, மீதி இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமே பார்த்தீங்கன்னா கடவுளோட அருள் மட்டும்தான். ஓகேங்களா? ஒரு மனுஷன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அருளும் இருக்கணும், திறமையும் இருக்கணும். ரெண்டுமே இருந்தால் தான் பெரிய ஆளாக வரவே முடியும். ஓகேங்களா? இப்போ ஒரு கை திறமை இருக்குது அப்படின்னா இன்னொரு கை அருளும் இருக்கணும். இது ரெண்டுமே சேரும்போது தான் சத்தமே வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இல்லை என்னோட திறமையால் மட்டும்தான் வர்றேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஓகேங்களா? அது கிடையாது. எப்போதுமே நம்ம அருளை சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம தொழிலாக இருக்கட்டும் இல்லை வாழ்க்கையாக இருக்கட்டும் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போகவே முடியும். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் இந்த பதிவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.